Thaiveedu, February 2025. வடமொழி நூல்களை தமிழ்ப்படுத்தற் பணியில் ஈழத்தவர் பங்களிப்பு. அரசகேசரியின் இரகுவமிசம். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. வடமொழி நூல்களை தமிழ்ப்படுத்தல் என்பது பல நூற்றாண்டுகளாக தொடரும் செயற்பாடு என்பதும், அதில் ஈழத்தவரும் ஆர்வமுடன் தங்கள் பங்களிப்பை நல்கியுள்ளனர் என்பதும், தமிழ்ப்படுத்தல் என்பதை மொழிபெயர்ப்பு, தழுவல் என இரண்டாக வகுத்து நோக்கலாம் என்பதும், ஈழத்தவரின் தமிழ்ப்படுத்தற் பணி காலனித்துவத்திற்கு முந்திய காலகட்டம், காலனித்துவ காலம், சுதந்திரத்திற்கு பிற்பட்ட காலம் என மூன்று காலகட்டங்களாக வகுத்து நோக்கப்படும் என்பதும் முந்தைய கட்டுரையில் கூறப்பட்டது. இனி இக்கட்டுரையில் காலனித்துவ காலத்திற்கு முன்னர் ஆரிய சக்கரவர்த்திகள் யாழ்ப்பாணத்தில் அரசோச்சிய காலத்தில் பொது சகாப்தம் 1210 1620 தமிழ்படுத்தப்பட்ட காவியமான அரசகேசரியின் இரகுவமிசம் தொடர்பாக நோக்கலாம். நூற்தலைப்பு பற்றிய சிறு குறிப்பொன்று. 1887 சானா பொன்னம்பல பிள்ளையால் பதிப்பிக்கப்பட்ட நூலின் தலைப்பு இரகு வம்மிசம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் ஆவண்ணா வேலுப்பிள்ளையும் அவ்வாறே தனது கட்டுரையில் எழுதியுள்ளார். வம்சம் என்பது வடமொழி சொல். அதை தமிழில் வமிசம் என்றே பொதுவாக எழுதுவர். உதாரணம் மகாவமிசம். சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதியில் வம்சம், வமிசம் என இரு சொற்களும் உண்டு. ஆனால் வம்மிசம் என்ற சொல் இல்லை. ஆனால் அவ்வாறு எழுதும் வழக்கம் உண்டு என்று தெரிகிறது. ஈழத்தில் தனித்துவமான ஓர் இலக்கிய பாரம்பரியம் தோன்றுவதற்கான அடிக்கல் நாட்டப்பெற்ற ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்திலிருந்து யாழ்ப்பாண வடமொழி இலக்கிய மரபின் வரலாறு தொடங்குகிறது எனலாம். 13ஆம் நூற்றாண்டில் யாழ்ப்பாணத்தில் தாபிக்கப்பட்ட ஆரிய சக்கரவர்த்திகள் ஆட்சி காலத்தில் தோன்றிய இலக்கியங்களுள் பிரதானமானது காளிதாசரின் இரகுவமிசத்தை முதநூலாக கொண்ட அரசகேசரியின் இரகுவமிசம் எனும் காவியமாகும். வன்றிசை காளிதாசன் வடமொழி தென்றிசை தமிழால் நனி செப்புகேன் என்று அரசகேசரி பாயிரத்தில் பாடுகின்றார். இங்கு வன்திசை என்பது வடதிசையை குறிக்கிறது.
அரசகேசரியின் காலம் குறித்து இருவகையான கருத்துகள் நிலவுகின்றன. யாழ்ப்பாண வைபவ மாலை அவரை கனகசூரிய சிங்கை ஆரிய சக்கரவர்த்தியின் மருமகன் என்று கூறுகிறது. இக்கருத்தை ஏற்போமாயின் 15ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியிலும் 16ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் அரசகேசரி வாழ்ந்தார் என கொள்ளலாம். எனினும் போர்த்துகேய வரலாற்றாசிரியர் குவைரோஸ் அரசகேசரி 1591 முதல் 1616 வரை ஆட்சி செய்த எதிர்மன்ன சிங்கனின் தம்பி என கூறியுள்ளார். இதன் பிரகாரம் அரசகேசரியின் காலத்தை 16ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியும் 17ஆம் நூற்றாண்டின் தொடக்கமும் என்று கொள்ளலாம். இதையே வேலுப்பிள்ளை ஏற்றுக்கொள்கிறார். காளிதாசரின் வடமொழி இரகு வம்ச காவியம் சூரிய வம்சத்தினரின் விருத்தாந்தங்களை எடுத்துக் கூறுவது. இக்காவியத்தில் முக்கியமான மன்னர் இருவர். ஒருவர் இராமர், மற்றவர் இராமரின் முன்னோருள் ஒருவரான இரகு. இரகுவின் பெயராலேயே இராமர் பிறந்த வம்சம் இரகு வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. இராமருக்கும் ஆரிய சக்கரவர்த்திகளுக்கும் இடையே உள்ள தொடர்பின் தன்மை என்ன? இந்த உறவு எவ்வாறு உருவாக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டது? மேலும் இத்தகைய தொடர்பு உருவாக்கப்பட்டதற்கான அடிப்படை உந்துதல்கள் அல்லது வரலாற்றுச் சூழல்கள் என்ன என்ற கேள்விகளுக்கு விடை காண இக்கட்டுரை முயல்கிறது. இக்கட்டுரை அரசகேசரியின் இரகு வம்சம் தென்னிந்தியாவின் 14ஆம் நூற்றாண்டில் தாபிக்கப்பட்ட விஜயநகர ஆட்சி காலத்தில் முக்கியத்துவம் பெற்ற இராமர் வழிபாட்டுடனும் இராமரை தெய்வீக தார்மீக தலைமையாக கட்டமைத்த செயற்பாட்டுடனும் தொடர்புடையது என்பதை வலியுறுத்துகிறது. அத்துடன் வடமொழி காவியத்தின் தமிழாக்கம் யாழ்ப்பாண ஆரிய சக்கரவர்த்திகளின் அரசியல் அங்கீகாரத்திற்கும் பொலிட்டிக்கல் லெஜிட்டிமசி, பண்பாட்டு அடையாளத்துக்குமான கல்ச்சரல் ஐடென்டிட்டி கருவியாக திகழ்ந்தது என்பது இக்கட்டுரை முன்வைக்கும் கருத்தாகும். வேலுப்பிள்ளை 28/11/1988 அரசகேசரியின் இரகு வம்மிசமும் அது எழுந்த இந்து பண்பாட்டுச் சூழலும் என்ற தலைப்பில் நிகழ்த்திய சர் பொன்னம்பலம் இராமநாதன் நினைவு பேருரையில் இவ்விடயம் தொடர்பாக விரிவாக ஆராய்ந்துள்ளார். முன்னுரை, ஈழநாட்டு பழந்தமிழ் இலக்கிய நூல் தோன்றிய காலமும் காரணமும், ஆழ்வார் திருநகரியின் வைணவ தமிழ்ச் சூழல், யாழ்ப்பாண மன்னரும் இரகு வம்மிச கதையும், தஞ்சாவூரின் இராமாயணச் சூழல், பரராசசேகரனை கவர்ந்திருக்கக்கூடிய கதை, கம்பர் காட்டிய வழியில் இன்பச் சுவை, தழுவலா மொழிபெயர்ப்பா, வித்துவத்தன்மை, அரசகேசரியின் கவிச்சிறப்பு என வெவ்வேறு தலைப்புகளின் கீழ் திரட்டப்பட்ட பயன்மிக்க தகவல்களையும் ஊகங்களையும் கொண்டதாய் அக்கட்டுரை அமைந்துள்ளது.
ஆனால் தரப்பட்டுள்ள செய்திகள் அனைத்தையும் ஒன்றுபடுத்தக்கூடிய மையமான வாதம் அதில் இல்லை. மேலும் இராமர் வழிபாடு அரசியல் ரீதியான முக்கியத்துவம் பெறுவது விஜயநகர அரசு காலத்திலேதான். ஆனால் இது குறித்து அவரது கட்டுரை போதிய கவனம் செலுத்தவில்லை. ஒரு வகையில் அக்குறையை ஓரளவேனும் நிவித்தி செய்யும் முகமாகவே எனது கட்டுரை அமைகிறது. விஜயநகர ஆட்சி காலத்தில் ராமாயணத்தினதும் இராம வழிபாட்டினதும் செல்வாக்கு அதிகரித்தமைக்குரிய காரணங்களை இனி நோக்குவோம். ஷெல்டன் பொலக் எனும் புலமையாளர் Ramayana and political imagination in India எனும் தனது கட்டுரையில் முஸ்லிம் படையெடுப்புகள் மற்றும் டெல்லி சுல்தானத்தின் விரிவாக்கம் என்பவற்றை அதற்கான காரணங்களாக காட்டுகின்றார். இந்த வரலாற்று நிகழ்வுகளால் ராமாயணமானது அரசியல் மற்றும் கருத்தியல் சாதனமாக மாறியது என்றும், இராமரின் கதை அரசியலிலும் பொது வாழ்விலும் முக்கிய இடத்தை வகிக்கத் தொடங்கிற்று எனவும், அவற்றின் விளைவாக இராமர் கோவில்களின் எழுச்சியும் அவரது வழிபாட்டுக்கு அரசின் ஆதரவும் அதிகரித்தது என்றும் அவர் கூறுகிறார். தக்கணத்தில் டெக்கான் டெல்லி சுல்தானத்தின் ஆட்சி விரிவாக்கப்பட்ட பின்னர்தான் 1336ஆம் ஆண்டில் விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதுடன் தலைநகரின் மையத்தில் இராமர் கோயிலும் அமைக்கப்பட்டது. சுருங்கக்கூறின் டெல்லி சுல்தானிய அரசு விஸ்தரிக்கப்படும் போது ராமாயண காவியம் முன்னொரு போதும் அனுபவித்திராத பிரபல்யத்தை எய்திற்று. விஜயநகர ஆட்சியாளர்கள் இராமரை தெய்வீக அரச பதத்தின் டிவைன் கிங்ஷிப் குறியீடாக கொண்டனர். அத்துடன் நாட்டின் சுதேசிகள் என்ற வகையில் தமது ஆட்சியின் தார்மீக உரிமையை நிலைநாட்டவும், மற்றவர்கள் அதர்ஸ் என்று பார்க்கப்படும் அந்நிய படையெடுப்பாளர்களிடமிருந்து தம்மை வேறுபடுத்திக் கொள்ளவும், இந்து பண்பாட்டு அடையாளத்தையும் ஐக்கியத்தையும் வலுப்படுத்தவும் இராமர் எனும் பிம்பத்தை பயன்படுத்தினர். ஆனால் அஜய் கே ராவ் தனது A New Perspective on the Royal Rama Cult at Vijayanagara என்ற கட்டுரையில் விஜயநகர பேரரசின் காலத்தில் இராமர் வழிபாட்டின் எழுச்சியை பற்றிய ஷெல்டன் போலக்கின் கருத்துக்கு மாற்றான ஒரு நுணுக்கமான பார்வையை முன்வைக்கிறார். பொலோக் ராமர் வழிபாட்டின் தோற்றத்தை இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சி விரிவாக்கத்துக்கு எதிராக நிகழ்ந்த ஓர் அரசியல் விளைவாக காட்டுகிறார். ஆனால் ராவ் இதனை மறுத்து தென்னிந்திய ஸ்ரீ வைஷ்ணவ சமூகத்தின் இறையியல் மற்றும் பண்பாட்டு தாக்கங்களை முக்கிய காரணங்களாக குறிப்பிடுகிறார்.
இராமாயணம் வைஷ்ணவ தத்துவ அடிப்படைகளின் மறு மதிப்பீடு செய்யப்பட்டதையும் தெய்வீக கருணை, சரணாகதி தத்துவங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டதையும் எடுத்துக்காட்டுகிறார். விஜயநகர காலத்தில் இராமர் வழிபாட்டை நிறுவனமயமாக்குவதில் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் பங்கு முக்கியமானதாக இருந்தது என்று ராவ் வலியுறுத்துகிறார். அவர்கள் விஜயநகர மன்னர்களின் குலகுருவாக பணியாற்றியதுடன் அரசவை பண்பாடு, கோர்ட் கல்ச்சர், ஆலய நடைமுறைகள், டெம்பிள் பிராக்டிசஸ் முதலானவற்றில் செல்வாக்கும் செலுத்தினர். இராமர் வழிபாட்டை மையமாக கொண்ட விஜயநகர அரசு எனும் கருத்தாக்கம் முதலாம் தேவராயர் காலத்தில் 1406 1422 வரை, அதாவது 15ஆம் நூற்றாண்டில்தான் நகர் மத்தியில் உருவான இராமர் கோயிலுடன் தொடங்கியது என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். மொத்தத்தில் இராமர் வழிபாட்டின் எழுச்சி இஸ்லாமிய அரசியல் ஆதிக்கத்துக்கு எதிரானதன்று என்று கூற முடியாது. மாறாக தென்னிந்திய ஸ்ரீ வைஷ்ணவ இறையியல் பண்பாட்டு வளர்ச்சியின் நீண்டகால விளைவு என அதை எடுத்துக்கொள்வதே பொருத்தம் என்று அவர் கருதுகிறார். ஸ்ரீ வைஷ்ணவ மரபில் இராமாயண இறையியல் வளர்ச்சியை ஆராயும் போது இதற்கு உந்து காரணிகளாக இருந்திருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகளின் முக்கியத்துவத்தை ராவ் குறைத்து மதிப்பிட்டாரோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. ஸ்ரீ வைஷ்ணவர்களின் இறையியல் தத்துவ வளர்ச்சியானது வரலாற்று அரசியல் வெற்றிடத்தில் நிகழவில்லை என்பதை மனங்கொள்ள வேண்டும். இஸ்லாமிய படையெடுப்புகள், டெல்லி சுல்தானிய ஆட்சி விரிவாக்கம், இவற்றால் ஏற்பட்ட உள்ளூர் அரசியல் தளம்பல்கள், பண்பாட்டு விசாரங்கள் என்பவற்றால் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பாதிக்கப்பட்டமையின் விளைவே இராமாயணம் தொடர்பான அவர்களின் இறையியல் சிந்தனையோட்டங்கள் என கொள்ளலே பொருத்தமானது. அதாவது இராமாயணமும் இராம வழிபாடும் விஜயநகர அரசில் முன்னிலைப்படுத்தப்பட்டதற்கு பொலக் கூறுவது போன்று தனியே அரசியல் காரணங்களோ அல்லது ராவ் கூறுவது போன்று வெறுமனே விஜயநகர ஆட்சியாளர் மீது ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செலுத்திய செல்வாக்கு என்றோ எடுக்க வேண்டியதில்லை. இவ்விரு காரணிகளும் சேர்ந்தே தொழிற்பட்டன என கொள்ளலாம். விஜயநகர அரசின் இராம வழிபாடு அம்மன்னர்கள் தம்மை இராமரின் அவதாரமாக கருதி கொண்டனர் என்பதை கூறும் அரசியல் வாசகமாகவும் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொள்ளலாம். ஆனால் விஜயநகர அரசு தோற்றம் பெறுவதற்கு முன்பேயே தமிழ்நாட்டு அரசர்கள் 13ஆம் நூற்றாண்டிலேயே இராமருடன் தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டனர் என்று வேலுப்பிள்ளை குறிப்பிடுகின்றார்.
தென்னிலங்கையர் கோன் தலையறிந்த திருநெடுமால் இவனென்ன தென்னவனை தலையறிந்தவன் என்று கல்வெட்டொன்று மூன்றாம் குலோத்துங்க சோழன் பற்றி கூறுகிறது. முதலாம் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் 1256 இலங்கையை வென்றபோது திருப்பதியில் உள்ள வடமொழி கல்வெட்டொன்று அவனை இலங்கையை வென்ற இரண்டாவது இராமன் என பாராட்டுகிறது. எனவே கம்பராமாயணத்தின் தாக்கம் காரணமாக அரசர் தம்மை இராமருடன் அடையாளப்படுத்திக் கொண்டனர் என்று வேலுப்பிள்ளை கூறுகின்றார். விஜயநகர அரசின் எழுச்சிக்கு முன்னர் பதியப்பட்ட இப்பதிவுகளை விஜயநகர கால இராமர் பற்றிய கருத்தியலிலிருந்து வேறுபடுத்தியே பார்க்க வேண்டும். ஏனெனில் இவை இரண்டுமே வெவ்வேறு வரலாற்று காலகட்ட கருத்தியல் சார்புகளை கொண்டுள்ளன. விஜயநகர கால கருத்தியலில் இராமர் வெறுமனே வீரரும் முன்மாதிரியான மன்னரும் மட்டுமல்ல, புறச்சக்திகள் நிலத்தை கைப்பற்றும் காலகட்டத்தின் போது அவருடன் அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது அரசுரிமையை நியாயப்படுத்தும் ஒரு செயற்பாடும் ஆகும். தமிழகத்தில் கம்பர் பாடிய இராமகாதையின் செல்வாக்கு காரணமாக போரில் வென்ற தமிழக மன்னர்கள் செயற்கரிய இயற்றிய வீர புருஷராக கருதப்பட்டு இராமருடன் அடையாளப்படுத்தப்பட்டனர் எனலாம். எனினும் 14ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம் படையெடுப்புகளையும் டெல்லி சுல்தானிய ஆட்சியையும் எதிர்கொண்ட பிற்கால பாண்டியர்கள் தமது பெயரில் இராம என்பதை சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எடுத்துக்காட்டாக கலியுகராமன் சடாவர்மன் வீரபாண்டியன் 1297 முதல் 1342 வரை, கோதண்டராமன் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் 1314 1319 போன்ற பெயர்களை வேலுப்பிள்ளையின் கட்டுரையில் காணலாம். இது அரசியல் தளம்பல்கள் நிலவிய காலகட்டத்தில் தமது அதிகாரம் கேள்விக்குறியாக்கப்படும் பொழுது தமது அதிகாரத்தையும் ஆட்சி உரிமையையும் வலியுறுத்த பாண்டியர் இராமரின் பெயரை பயன்படுத்தினர் எனலாம். டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜியின் சேனாதிபதி மாலிக் கபூர் 1311 ஆண்டில் மதுரை மீது படையெடுத்தமையும், 1327 துக்ளக் மஹமதுவின் படையெடுப்பும் பாண்டி நாடு டெல்லி சுல்தானிய அரசின் 23 மாகாணங்களில் ஒன்றாகியமையும் பிற்கால பாண்டிய மன்னரின் அதிகாரம் குன்றியமைக்கு முக்கிய காரணங்களாகும். 1371 விஜயநகர மன்னன் முதலாம் புக்கதேவராயருடைய மகன் குமார கம்பணன் மதுரையில் முஸ்லிம் ஆட்சியை ஒழித்ததுடன் அதனை தனது அரசுடன் இணைத்துக் கொண்டான். இராமர் வழிபாடும் ஆரிய சக்கரவர்த்திகளும்.
யாழ்ப்பாண மன்னர்கள் சிவ வழிபாட்டாளர்களாக இருப்பினும் இராமருக்கு கோயில் அமைத்து வழிபட்டனர். 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றிய கோகில சந்தேசைய யாழ்ப்பாணத்தில் இராமர் கோயில் அமைந்திருந்தது என்று கூறுவதுடன் இராமரின் பிரகாசமான தோற்ற வர்ணனையையும் தருகிறது. இராமர் விஷ்ணுவின் அவதாரம் என கருதப்பட்டதால் பின்னாளில் விஷ்ணு ஆலயமாக இது மாறியிருக்கலாம் என்று CE Kodakumbura கருதுகிறார். மேலும் ஆரிய சக்கரவர்த்திகளின் தோற்றம் பற்றிய தொன்மம் அவர்களை இராமருடன் நேரடியாக தொடர்புடைய இராமேஸ்வரத்துடன் பிணைக்கிறது. இராமர் இராவணனை, பிராமணனை கொன்ற பாவத்திலிருந்து விடுபட சிவலிங்கத்தை இராமேஸ்வரத்தில் நிலைநிறுத்தி ஆரிய சக்கரவர்த்திகளுக்கும் இராமேஸ்வரத்துக்குமான தொடர்பு அவர்களை அறம், தீமையை வெல்லல் என்பவற்றின் குறியீடாக விளங்கும் இராம பாரம்பரியத்துடன் the legacy of Rama இணைக்கிறது. யாழ்ப்பாண ராச்சியத்திலே தோன்றிய முதல் நூல்களுள் ஒன்று என்று கூறத்தக்க சகராச சேகர மாலையை பாடிய சோமசர்மா இராமபிரானையும் ஆரிய சக்கரவர்த்திகளையும் நெருக்கமாக பிணைக்கின்றார். இராமபிரான் இராமேஸ்வரரை பூசிக்கும்படி நியமித்த 512 காசி பிராமணர்களுள் இருவரை அவரே அரசராக்கி ஆரிய வேந்து என பட்டம் கட்டி எருதையும் கொடியாக நல்கினார் என்பது அந்நூற் சிறப்பு பாயிரத்திலே வெளியிடப்பட்டுள்ள கதை என்று வேலுப்பிள்ளை கூறுகின்றமை கவனத்திற்குரியது. மேலும் இராமர் தோன்றிய சூரியகுல வம்சத்தினரே ஆரிய சக்கரவர்த்திகள் என்ற கற்பிதம் அரசகேசரியின் இரகு வம்ச தமிழாக்கத்திற்கு உந்துதல் அளித்தது எனலாம். ஆரிய சக்கரவர்த்திகள் பாண்டிய மேலாதிக்கத்தினின்றும் விடுபட்டு தனியாட்சி செய்ய தொடங்கியதும் யாழ்ப்பாணத்து மக்களின் விசுவாசத்தை பெறுவதற்காக தமது குலத்துக்கு தெய்வீக உரிமை தொடர்பு கற்பிக்க முனைகிறார்கள். இவ்வாறு சூரிய குலத்து உதித்த மிக புகழ்பெற்ற மன்னரான இராமரால் அரசுடைமை உரித்தாக்கப்பட்ட அரச குலம் என்ற பெருமை யாழ்ப்பாண அரசருக்கு வழங்கப்படுகிறது என்று வேலுப்பிள்ளை கூறுவது பொருத்தமாகவே உள்ளது. அதை உறுதி செய்வது போன்றே அரசகேசரி இரகு வம்சத்தை தமிழ்படுத்தியுள்ளார். அதுவும் மன்னன் பரராசசேகரன் கேட்டுக்கொண்டதன் பிரகாரம் இவ்விலக்கிய பணியை மேற்கொண்டதாக அரசகேசரி பாயிரத்தில் கூறுகின்றார். யாழ்ப்பாண இராச்சியமானது வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இரகு வம்சம் போன்ற காவிய ஆக்கங்கள் சாத்தியமானவையா என்ற கேள்வி எழுவது தவிர்க்க முடியாதது.
விஜயநகர மன்னருக்கு இஸ்லாமிய ஆட்சி விஸ்தரிப்பு கலக்கம் அளித்தது போல மேனாட்டிலிருந்து போர்த்துகேயர் வருகையும் உள்ளூர் ஆட்சியில் அவர்களின் இடையறாத தலையீடும் கிறிஸ்தவ மதத்தை பரப்புதலில் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டமையும் யாழ்ப்பாண மன்னருக்கு தலையிடி கொடுப்பனவாய் அமைந்தன என்பதில் ஐயமில்லை. அரசியல், சமயம், பண்பாடு இம்மூன்றும் இணைந்த இரகு வம்சத்தின் தமிழாக்கம் மேற்கூறப்பட்ட புறச்சக்திகளுக்கு எதிரான ஒரு கருத்தியல் ஆவணமாக மிளிர்ந்தது எனலாம். வேலுப்பிள்ளை நூல் உருவாக்கத்திற்கான ஊகம் ஒன்றினை தனது கட்டுரையில் தந்துள்ளார். 14ஆம் நூற்றாண்டு இறுதியிலே யாழ்ப்பாண இராச்சியத்தின் மீது விசயநகர பேரரசின் மேலாதிக்கம் ஏற்பட்ட போதும், 15ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியிலே சிங்கள அரசு மறுமலர்ச்சி பெற்ற போதும் யாழ்ப்பாண அரசுக்கு பிரச்சனைகள் தோன்றின. 16ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியிலே இருந்து போர்த்துகேயரின் தொல்லைகள் தொடர்ந்ததால் யாழ்ப்பாணத்து வரலாறு இரகு வம்சத்தின் பிற்பகுதி மன்னர் வரலாறு போல் வீழ்ச்சியை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. இராமராச்சியம் என்ற இலட்சியத்திலே எதிர்கால யாழ்ப்பாண மன்னர்களை வழி நடத்துவதற்காக பரராசசேகரன் இந்த நூல் தமிழாக்கம் பெறுவதை விரும்பியிருந்திருக்கலாம். நிறைவாக காளிதாசரின் இரகு வம்சத்தை அரசகேசரி தமிழில் மொழிபெயர்த்தமை என்பது ஓர் இலக்கிய முயற்சி மட்டுமன்று, ஆழமான அரசியல் மற்றும் பண்பாட்டு செயற்பாடும் ஆகும். யாழ்ப்பாண ஆரிய சக்கரவர்த்திகளின் அரசுரிமை கோரல்களுக்கான நியாயப்பாட்டினை வலுப்படுத்த இராமர் கருத்தாக்கம் பயன்பட்டது. இது யாழ்ப்பாண ஆட்சியாளர்களை சூரிய வம்சத்தின் தெய்வீக பரம்பரையுடன் இணைத்ததன் மூலம் சாத்தியமானது. எனவே போர்த்துகேயரின் வருகையாலும் ஆட்சி தலையீடுகளாலும் மதமாற்ற முயற்சிகளாலும் ஏற்பட்ட குழப்பமான வரலாற்று சூழலில் யாழ்ப்பாண ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை சமய பண்பாட்டு அடையாளத்தை உறுதிப்படுத்த பயன்படுத்திய உத்திகளின் ஒருங்கிணைந்த பகுதியாக இரகு வம்சத்தின் தமிழாக்கம் அமைந்தது எனலாம். நன்றி.